சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான புதிய சலுகைகள் குறித்தும் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. ஸோ இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் பயன்பெறும் வகையில் தமிழக அரசு முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. அதன்படி அரசு ஊழியர்களுக்கு கட்டணமின்றி ஆயுள் காப்பீடு, விபத்து காப்பீடு குறித்து முதல்வர் ஸ்டாலின் நேற்று அறிவிப்பு வெளியிட்டார். ஆயுள் காப்பீடு மற்றும் விபத்து காப்பீட்டை கட்டணமின்றி வழங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே முன்னோடி மாநிலமாக அரசு ஊழியர்களுக்கு இலவசமாக இந்த திட்டம் கொண்டுவரப்பட்டு உள்ளது என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி 2% என்று அறிவிக்கப்பட்டது. அதோடு அரியர் தொகை தொடர்பான விளக்கமும் தற்போது வெளியாகியுள்ளது. ஜனவரி முதல் மார்ச் வரையிலான 3 மாதங்களுக்கு மட்டும் அரியர் தொகை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணம் 10,000-இலிருந்து 20,000ஆக உயர்த்தி வழங்கப்படும். கல்வி முன்பணம் தொழிற்கல்விக்கு 1 லட்சம், கலை அறிவியல் மற்றும் பாலிடெக்னிக் படிப்புகளுக்கு ரூபாய் 50,000ஆக உயர்த்தி வழங்கப்படும். திருமண முன்பணம் ரூபாய் 5 லட்சமாக வழங்கப்படும். ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகை ரூபாய் 500-இலிருந்து ரூபாய் 1000ஆக உயர்த்தி வழங்கப்படும். ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணம் ரூபாய் 4000-இலிருந்து ரூபாய் 6000ஆக உயர்த்தி வழங்கப்படும். அரசு ஊழியர்களுக்கான ஒரு ஆண்டு கால மகப்பேறு விடுப்பு அவர்களின் தகுதிக்கான் பருவத்திலும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். பழைய ஓய்வூதிய திட்டம் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரிலேயே பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. அரசிடம் ஏன் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்த அறிவிப்பு இல்லை என கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு தமிழக முதல்வர் அரசு ஊழியர் சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி செப்டம்பரில் நிச்சயம் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என கூறியிருந்தார். இது தொடர்பாக ஆராய்வதற்கும் குழு அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் வரும் செப்டம்பரில் நிச்சயம் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து அறிவிப்பு வெளியாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. நன்றி, வணக்கம்.